டிஷ்ல இவர் அடிச்சுக்க ஆள் இல்ல, அப்புறம் இவர் சாப்பாடுனா மணக்கும், இப்படிலாம் பேர் இருக்குல்ல. இப்படிலாம் இருந்தும் கூட ஏன் உங்களுடைய அந்த இதை கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சிருச்சு, இவங்க பக்கம் போயிருச்சு?
நாங்க சமையல் மட்டும்தான் பார்ப்போம், அதான் மெயின் காரணமே.
ஆ.
இப்போ வந்து எல்லாருமே சுவ- கல்யாண வீட்டுல எல்லாருமே முழுமையை எதிர்பார்க்காங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவங்க வாட்டில கல்யாணத்தை மட்டும் கவனிச்சோன்னு இருக்கிறாங்க. அதனால எங்களுடைய தேவைகள் குறைஞ்சிட்டு.
ஓ, வேற என்ன காரணம்?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
தவசு குறைஞ்சு போச்சுன்னு மன கஷ்டம் யாருக்குமே கிடையாது. பாரம்பரிய தவசு பிள்ளைங்கிறவங்கள வந்து முன்னாடியே ஆறு மாசத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டுருந்தாங்க. எங்களுக்கு மட்டும் சமையல் மட்டும் ஒரு வேலையை வாங்கிட்டு பேசாம இருந்து கொடுத்தோம். அங்க போய் அவன் பாத்திரத்தை பிறக்க, அதை பிறக்க, இதை பிறக்க, ரூமை கழுவுன்னு நாங்க எந்த வேலைக்கும் போக மாட்டோம். தவசு பிள்ளைங்கிறது சமையல் மட்டும் பாரம்பரியம். சமையல் முடிஞ்ச உடனே துண்டை உத கணக்கை முடிக்க வீட்டுக்கு வர, அவன் வீட்டுல பாத்திரம் இல்ல, வாளிய காங்கல, அதக்காங்கள, இதக்காங்கள நாங்க கையிட்டு நிக்க மாட்டோம்.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
சார், ஒரு தொழிலுன்னு வந்துட்டா நம்ம அதை ஈடுபாடு ஈடுபாடு போது அஹ், அன்னைக்கு ஒரு பிஸியா இருக்குன்னா ஒரு ஒரு உங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை விட்டு ஒரு ஒர்க் பண்றீங்கன்னா அது பண்ணலாமே, தப்பு இல்லையா? அதுல என்ன மத்த- மரியாதை குறைவா இருக்கு?
ஒரு சமையல் மாஸ்டர் வந்து தன்னுடைய இடத்துக்கு பாத்திரங்களை கழுவி கொடுவான். அவன் ஒரு டவியில சாம்பார் ஏத்தி ஒரு அவியல பாத்திரம், ஒரு டவி சோறை போட்டோம்னா அந்த டவியை கழுவுவான்.
இது சரியான பதில் இல்லையே.
போய் சமையல்காரன் போய் இலை எடுக்க மாட்டோம், வாஷ் பேசன் நாங்க கழுவ மாட்டோம்.
அண்ணே, எந்த வே- ஒரு நிமிஷம்.
முடியாது, முடியாது.
இல்லண்ணே, எந்த வேலையும் இலை எடுக்கிறது ஒரு நிமிஷம்.
No, nothing. அதை நீங்க சொல்றதை ஒத்துக்க மாட்டேன். நீங்க சப் கான்ட்ராக்ட் எடுத்துக்கனால நீங்க பாத்திரம் கழுவுறதுக்கு ஆள் விடுவீங்க. நாங்க எங்களுடைய சமையலுக்கு மட்டும் எங்க சமையலுடைய பாத்திரங்களை நாங்க கழுவி கொடுவோம். ஐயோ, எங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. நீங்க அதனால நீங்க நாங்க பண்ண முடியாது.
நான் கௌரவ கௌரவத்தை நீங்க கௌரவம் சொன்னீங்களே.
ஆமா, கௌரவம் தானங்க.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா.
ரைட், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மரியாதை குறைவு வருகிறது? ஒரு ஒரு சமையல்காரர் நீங்க.
நாங்க வந்து எங்க தொழிலை உயிரா மதிக்கிறோம், அதை மானமாவே மதிக்கிறோம். அங்க ஒரே ஒரு மதிப்பு மட்டும், ஒன்லி மணி.
அவங்களுக்கு கரெக்ட் செஞ்சு தரணும் அப்படிங்கிற எங்களோட பொறுப்பு அது.
அவங்க வந்து ஒரு இதில் நிற்பாங்க, ஒரு பாயிண்ட்ல. நாங்கள் எப்படி தெரியுமா உங்களுக்கு, ஒரு கஷ்டப்பட்ட வீட்டுக்காரன், அவனுக்கு ஐம்பது சாப்பாடு தேவைப்பட்டு வீட்டு சேர்க்க வசதிக்காக கொஞ்சம் தான் இடம் இருக்கும். நான் நூற்றம்பது ரூபா வாங்கி சமைச்சிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நூற்றம்பது ரூபாய் சமைச்சிருக்கேன். அதை அவங்க செய்வாங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஓகே, உங்களுடைய பிரீமியம் ரேட் ஒன்று கேட்டல, அது மாதிரி மினிமம் ரேட் இதுல கூட ஒரு பெஸ்ட் சாப்பாடு நான் கொடுப்பேன் கல்யாணத்துக்கு அல்லது ஒரு சா- அப்படின்னா அது எவ்வளோ?
அறுபது ரூபா சார்.
என்னென்ன கொடுப்பீங்க?
ஒரு சாதம், சாம்பார், வத்தல் குழம்பு, ரசம், மோர், ரெண்டு காய், அப்பளம், பாயாசம்.
இவ்வளவு அறுபது ரூபாய்க்கா?
கண்டிப்பாக கொடுக்க முடியும் சார்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
One thirty sir.
நூத்தி முப்பது. என்ன இருக்கும் நூத்தி முப்பது மெனுல?
உப்பு, ஊறுகாய், வடை, பாயாசம், அப்பளம், ரெண்டு கூட்டு, ஒரு பொரியல், ஆ, சாப்பாடு, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர், இல்லைன்னா மோர் ஏதாவது.
வடை, பாயாசம், ஆ. ஆ. நூத்தி முப்பது ரூபா. நூத்தி முப்பது.
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
Minimum minimum
Ninety rupees sir. White rice, மீன் குழம்பு, சாம்பார், ரசம், மோர், ஒரு தொட்டுக்க, ஒரு பொரியல், அப்பளம், ஊறுகாய்.
நம்ம கூட சேர்ந்து பேசுறதுக்காக mathampatti rangaraj அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நான் நேரடியாக உங்கள்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்க ஃபேமிலி ட்ரெடிஷ்னலா ஒரு தபசு பிள்ளை ஃபேமிலியா இருந்து இன்னைக்கு கேட்டரிங் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வந்துறீங்க. அப்ப ரெண்டையும் நீங்க பார்த்தவரா இருப்பீங்க.
கண்டிப்பா.
So what is your ரெண்டு தரப்புக்கும்.
இந்த சைடில் இருக்கிறவங்க அஹ், சுவை வந்து ஒரு ஹோம்லியா இருக்கும். அஹ், நவீன காலத்துல chef ல இருக்கிறவங்க வந்து அந்த அந்த டேஸ்ட் வந்து மிஸ் ஆகும்.
நான் பெத்த பிள்ளைல எனக்கு எதிரா தயார் பண்றியா? உன்னை எப்ப எங்க எந்த நேரத்துல எந்த இடத்துல சந்திக்க தெரியும்டி.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வந்து இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிக்கல. அதாவது எந்தெந்த விஷயம்னு சொன்னாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஃபுட் வந்து டேஸ்டா பண்றது மட்டும் இல்லாம ப்ரெசன்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த விஷயத்துல அப்டேட் ஆகிக்கல. ஆனா ஆனா இவங்களுடைய பாயிண்ட் இப்ப இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் கேட்டர்ஸ் நீ காசுக்கு பண்றாங்க, ஒரு வேலை பண்ணி கொடுத்துட்டு போயிடுறப்பா அப்படிங்கிறாங்க. உணர்வுபூர்வமா பர்சனல் டச் எங்கள்கிட்ட தான் இருக்குங்கிறது அவங்களுடைய
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இல்ல, அவங்க கிட்ட அது இருக்கு. சமையல் வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஆனா மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹ், ஒரு ஃபுட் வந்து ஹாட்டா சர்வ் பண்ணணும், ப்ரெசன்டபிளா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு லேகிங்கா இருக்காங்க.
ஒரு தபசு பிள்ளையிடம் இருக்கக்கூடிய நுணுக்கம், சூட்சுமம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் கேட்டரஸ்ல இல்லைன்னா அதெல்லாம் எதன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறியா நீ? ஐயோ.
புதுசா chef படிச்சுட்டு வரவங்க வந்து ஒரு பயத்துல க்ரௌட் எக்ஸ்ட்ரா வந்துட்டா என்னன்னு சொல்லிட்டு ஓவர் cooking பண்றது. அதாவது சேஃப்டிக்காக கொஞ்சம் ஒரு நூறு பேர் சாப்பிடுற இடத்துல ஒரு நூத்தி இருபது பேருக்கு சமைச்சிருவாங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்தா எப்படி மேனேஜ் பண்றதுன்னு. ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, க்ரௌட் வந்தா மேனேஜ் பண்ணிடுவாங்க, ஹேண்டில் பண்ண தெரியும்.
ஹேண்டில் பண்ண தெரியும்,
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
பட் இப்போ புதுசா எக்ஸ்பீரியன்ஸ் வரவங்க கொஞ்சம் ஒரு ப்ரிகாஷனா பண்றேன்னு கொஞ்சம் மெட்டீரியலை வந்து அது வந்து ஆக்சுவலா அவங்க கையில இருந்து தான் லாஸ் ஆகும் அவங்களுக்கு. ஆனா அதை பத்தி கவலைப்படாம நம்ம பேர் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த இதுல வந்து அவங்க கண்டிப்பா லாஸ் தான்.
இதுல அவங்களுக்கும் லாஸ் தான்.
ஆமா.
ஆனா இவங்க எப்படி அதை மேனேஜ் பண்றாங்க?
ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அவங்க தொழில் மேல அவங்க மேல இருக்கிற நம்பிக்கை.
கரெக்ட்பா.
இந்த சாப்பாட்டை வச்சுட்டு எல்லாரையும் உட்கார வைக்கக்கூடிய ஒரு நடைமுறையை இவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல அளவுக்கு ஃபுட்டு வேஸ்ட் ஆகுது ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு சாப்பிட அழைச்சவரை நடத்தும் விதம் அது அல்ல அப்படிங்கிற ஒரு பார்வை உங்ககிட்ட இருக்கு. நீங்க பிகர் ஸ்கேல்ல பண்றவங்க நீங்க இல்லையா? நீங்க எப்படி பண்றீங்க?
இல்லைங்க, உட்கார்ந்த உடனே தான் ஒவ்வொரு பதார்த்தமே சர்வ் பண்ணுவோம்.
ஆனா அப்படி பண்ணவே முடிச்சாங்கிறாங்களே.
இல்ல, அது வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மேன் பவர் போடணும். ஏன்னா நீங்க வந்து வர்றதுக்கு முன்னாடியே பரிமாறி வச்சோம்னா அதை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகாது. ஸோ நாங்க ஃபாலோ பண்ற விஷயம் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு ஐட்டமே பரிமாறுவோம்.
நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாபாரி.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.